உம்மா எனக்கு
நக்கு.
பொடுசா இருந்தாலும் அலற விட்டு வாழு பெருசா வேலை பார்த்து கதற விட்ட மொரட்டு சிறுவண்டுகளோட சிறப்பு சம்பவங்களை தான் குறும்புத்தனத்துல குறுக்க போது கோர்ஸ் முடிச்ச மாதிரி இவங்க விரும்பி பார்த்த வேலையெல்லாம் இருக்கும் வேற மாதிரி. அடங்காம ஆட்ட போட்டு அள்ளும் போது சிக்கின சிறுவண்டுகளையும் அலும்பு அட்ராசிட்டி பண்ண விடாப்படியான விஷவண்டுகளையும் வீடியோக்குள்ள கூட்டு போய் விளக்க வேணும் உங்களை அழைக்கங்கிறதுனால என்ன பொறுப்பான தகப்பரு.
குழந்தைகளை கார்ல கூட்டு போகும்போது கவனம் ரொம்ப முக்கியம். சீட்ல உட்கார வைக்கும் போது சீட் பெல்ட்டை கரெக்டா மாட்டி விடணும். இல்லைன்னா அசம்பாவிதம். எங்க ஆளை காணோம். மௌனா எங்க இருக்க?
நீங்க எங்க தூக்கி போட்டீங்களோ அங்கதான் ஐயா இருக்கேன்.
சொல்ல மாட்டேன்.
பயவுள்ள அன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டான்.
கொடுத்து பாப்போம். ஓ, பாலை தாண்டியும் பல மேட்டர் இருக்கும் போல.
குடியா குடியா குடுறா குடுறா வெண்ண கொண்டா கொண்டா.
தம்பி, என்ன பலூன் இது?
Three D balloon
பூனைகளை விட நாய் வாங்கி வைக்கிறதா வீட்டுக்கு நல்லது
அப்படிங்கிறீங்க.
கூடவே பால் குடிச்சிட்டு துரோகி.
சிறுமியோட பொம்மைக்கு குடுமி இருக்கும்.
அது எப்படி?
நல்ல நடுவால இருக்க முடியா புடிச்சு நறுக்கணும்னா இப்படித்தான்.
பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா? போஸ்டர் ரெடி, அண்ணன் ரெடி. என்னப்பா புலமாம இருக்கு.
அங்க கவ்வுற மாதிரி கலாய்க்க
தம்பியும் காமெடி எடுத்துக்க.
ஜோக்கு, செம காமெடி. செருப்பாலடி.
தம்பி கோளாறு.
ஏழாவது தான் படிப்பான், எரிமலையா வெடிப்பான்.
குறுக்க உடைப்போம்.
ஓ சிறுவன், இதுக்கு மேல இன்னைக்கு இது வராது.
இழுத்தா வரப்போது பாவையா.
நம்ம பையன் எப்படி அறிவாளியா இருக்கான்.
சிறுவன் காவாயில கல்லு விட்டான்.
மனித கடவுள் மகேஷ் பாபு.
லேசு இங்க இருக்கு.
வாழ்க்கையில பொறுமைங்கிறது இன்றியமையாத ஒண்ணு. பொறுமை இல்லாதவனுக்கு பொங்கச்சோறு கிடைக்காது. தடங்கல்கள் ஆயிரம் தடங்கள். தக்காளி பொறுமையெல்லாம் ஒரு அளவுக்கு தான்.
பாசத்துல என் பேத்தி அடிச்சுக்க முடியாது.
எவ்வளவு பெருசு.
அங்க குடும்ப நைனா திரும்பி தூங்கினாரு.
கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல.
ஏழு மணிக்கு அப்படியே
இடிச்சுக்கின பையன் துறக்க
எல்லாம் ஓடுங்க.
அந்த பாப்பாக்கு
அசைன்மெண்ட் புரியல.
அவர்தான் வராரு, வெளிய வைக்க போறாரு. ஏய் எந்திரிச்சு ஆடு. வெற்றி நடை போடு தமிழகமே, வெற்றி நடை போடு தமிழகமே.
அதான் புரியல.
அது தெய்வ குழந்தை பெர்ஃபார்மன்ஸ்.
நான் வந்துட்டேன். வாகனம்னு சொன்னாங்களே, காரா பைக்கா?
திரும்பி பார்ப்பான்.
ஆ தாடி தாத்தா.
ஒன்றரை கிலோமீட்டர்ல வந்து உதச்சாதானே ஃபோர்ஸ் பயங்கரமா இருக்கும்.
குழந்தை தானே. குழந்தை தானே. குழந்தை தானே.
யோ எடிட்டர்,
மிஸ் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் வரட்டா?
அங்க சிறுவன் சைட்ல பூந்துட்டான்.
ஹலோ, வெளியே போற வழி ஏன் இப்படி வச்சிருக்கிறீங்க? தம்பி, இது வெளியே போற இடம் இல்ல. ஆமா, நீங்க ஏன்னா ஆமா ஆகி போன மாதிரி உட்காந்துருக்கீங்க? ஆக்சுவலா தம்பி,
ஓ மாறி வந்ததுனால தான் நாரி தொலையுதா?
கொதிக்காதீங்க, கிளம்பிடுறேன்.
இடம் இல்லைன்னா எழுப்பிட்டா இருக்க முடியும்.
இடிக்குது இடிக்குது இடிக்குது, இதமா இருக்கு.
இழுத்துக்க வேண்டியதுதான்.
அது வழிப்பறி.
பத்து ரூபா சாக்லேட்டு. உர்ரா உர்ரா உர்ரா, வண்டி உர்ரா, தூக்கிட்டல.
அதுதான் செல்ஃபி புள்ள.
வச்சான் சிரிக்குது, எடுத்தான் சோகமாக்குது, வச்சான்.
மலை நல்லா இருக்கியா மலை?
வித்தியாசமான ப்ராடக்டா இருக்கு.
அந்த அரஜான ஆள் இல்லைன்னு செஞ்சிருக்காங்க.
தக்காளி கமான் வேலோ.
அக்கா குழந்தையோட குப்பை கொட்ட போனாங்க.
A few minutes later.
குப்பையோட திரும்ப வந்தாங்க.
இன்னைக்கு அமைதியாவே இருக்க.
நான் உதச்சா பறக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாடியா?
பாலு தான்.
பாடிதான்.
இங்க பாரு வண்டு, பந்த பார்த்து அடிச்சின்னா ரெண்டு பாயிண்ட். கரெக்டா குறி வச்சு யோப்பா.
மிஸ் ஆகாதுல்ல. இப்ப ஆறு பாயிண்ட்.
ஏ பொடுசு, தாத்தாவை பார்த்து எப்படி நடக்கணும்னு கத்துக்க.
பெருசு கரெக்டா இருக்கா?
வசவண்டு.
சுலபமா குழந்தைய பராமரிக்கிறது எப்படி? யாரு கைய வச்சு தள்ளிக்கிட்டு
கட்ட விரல விளங்காமையா கிடக்கு.
அங்க ஆயாக்கள் ஆத்திக்கிட்டு இருக்க.
சக கிழவி என்ன சொகுசா இருக்குதா? முதுகுல அது வச்சதுக்கு அப்புறம் தான் பயங்கர பேலன்ஸா.
சரிவன் சொருவிட்டான்.
அங்க பாப்பா பவர் ஆஃப் ஆயிருச்சு.
வாரத்துல ஏழு நாள் இங்கிலீஷ்ல சொல்லுமா?
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday.
Very good. இப்ப நீமா? ஏமா ஆமா மண்டேமா.
போதுமா?
தம்பி எதையும் தொட்டு பார்க்கல.
அப்பா பிசுறு எடுத்துட்டு வர வரைக்கும் பேசாம இருக்கணும்.
இது எப்படி நான் எரியும்? தொங்கிதான் பார்த்தான்.
பாப்பா படிக்கும் போது தகப்பா என்ட்ரி கொடுத்தாரு.
ச்சே, படிச்சு படிச்சு என் புள்ள மூஞ்சி பளிச்சுன்னு தெரியுது. ஃபேனை போட்டா என்ன இருட்டுலையும் தெரியுது.
இந்த ஆளு வேற.
பையன் புள்ள. நைனாவோட கிட்னியை வித்து வாங்கின ஐபோனு நறுக்குன்னு இருக்கா? போன
நைனா இன்னொரு கிட்னி இருக்குல்ல.
அங்க சகோதர பாசம் கேப்ல.
மண்டையை வச்சு அண்டை கொடு, கொஞ்சம் தான். ஓஹோ, அட இரு வரேன்.
ஓடினே இருக்கும் லூப்புல.
அப்பா ஓகே சொன்னா அடிக்கணும். ஓகே
தம்பி அயர்ந்து இருக்க.
தம்பே தம்பே
ஐயா ஒரு நிமிஷம். காடே கடவுளே ஆண்டவனே இறைவனே, எங்க வாத்தியார் நல்லா இருக்கணும். ஆ சொல்லுங்க ஐயா.
போட்டு பார்த்தா தானே வாங்குவாங்க அங்க.
தம்பி வேணாப்பா,
போட்டா உடையாதுன்னு நீ தானே சொன்ன, அப்ப போடுவேன்.
அது கண்ணுல போடணும்பா. அவங்க அம்மா மாதிரியே அறிவாளி. மைமவனே குறி வச்சு அடிக்கணும் என்னப்பா? ஆல்ரெடி குறி வச்சுட்டப்பா.
தகப்பனார் தாக்கப்பட்டார்.
அவங்க புது பேரண்ட்.
குழந்தைகளுக்கு தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியங்கம்மா. அதனால குழந்தைகளை மறக்காம தூங்க வைக்கணும்.
ஓ தூங்க வைக்கணுமா? போய் தூங்கணுமா?
கூந்தலுக்கு ஷாம்பு போடலாமா, சீவக்கா போடலாமா, குப்பையில போடலாமா?
தம்பி சின்ன பையன் இல்ல.
ஹே ஹாய்டா.
நவருமா வேலை இருக்கு.
சிக்மா பையன்.
அது பல இடத்துக்கு போற பார்க்க பக்காவா இருக்க வேணாம்.
சொல்ல போனா இந்த கலர் நான் போட மாட்டேன்.
கோழிக்கால நாங்களும் குழம்புல போட மாட்டோம்.
எது?
ஜும்பாலே ஜும்பாலே ஜும்பக்கு ஜும்பா. இதை மதியானம் மூன்று
தாத்தா வலி வலின்னு வச்சுன்னு இருக்கிறாரு.
வேதாளம்.
தமாசு தமாசு.
குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சு நடக்கிறவன் தானே பொறுப்பான புள்ள.
இந்த ஹேர் கட்டு அளவு மாசம் மாசம் செலவு கட்டுற முடிவு தட்டுற முடிவு.
ஐயா ஜிம்மி, நடுமுண்டை எங்க?
மம்மி
சைனீஸ் தம்பி கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னா பிளே ஸ்டேஷன் வாங்க சொல்லிருக்காங்க டேடி. உங்க அப்பன்ட்ட சொல்லு. அப்பா
தக்காளி புள்ளைய பெத்தா கண்ணீர்.
பிளே ஸ்டேஷன் ஆர்டர் பண்ணிரு.
ஐயோ என்னமா ஆச்சு? ஏமா?
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க. வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again. வரைஞ்சது என்னன்னு பையன் புரிஞ்சுக்கிட்டான்.
தகப்பா ஒரு நிமிஷம்.
என்னப்பா?
இப்படி வந்து அப்படி போறத பார்த்தா ஹெட்போன் தானே?
ஆமாப்பா ஆமாப்பா.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டான்.